திமுக அரசை மட்டும்தான் எதிர்ப்பாராம், தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வரவிருக்கிற பாஜக எதிர்க்க மாட்டாராம், அதிமுக கூட்டணி எதிர்க்க மாட்டாராம். நான் ஏன் எதிர்க்கணும், நான் திமுக மட்டும்தான் எதிர்ப்பேன்ற வார்த்தையும் அங்கே பதிவு செய்றாரு. முதல் இவர் எங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா அவருடைய தொண்டர்கள்ட்ட, அதாவது ரசிகர்கள்ட்ட முதல் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இவர் முதல் தொண்டர்கள்ட்ட, தவெக தொண்டர்கள்ட்ட இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்காரு. எப்படின்னா,
stalin சார் எது எதுலலாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு இப்ப நான் கொஞ்சம் சொல்லட்டுமா? முதல்ல மொத்தத்துல அவரோட ஆட்சியே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
பாஜக ஆபத்தான கட்சி என்பதை ஏன் கோரிக்கை வாய்த்து வந்து பேச மாட்டேங்கிறார்? சேலத்துல கூட பேசும்போது கூட அந்த வார்த்தையை பதிவு இல்லை, தேர்தல் பிரச்சாரத்தில் அந்த வார்த்தையை பதிவு இல்லை. பாஜக கூட்டணி குறித்தோ பாஜக குறித்தோ பேசுறதுக்கு ரொம்ப அச்சப்படுறாரு. இந்த ஐயாயிரம் ரூபாய் அறிவிச்ச உடனே இது மட்டும் இல்லாம இவங்க பீகார்ல என்ன செஞ்சாங்க, பத்தாயிரம் ரூபாய் இவங்க தானே செஞ்சாங்க, பாஜக பாஜக கூட்டணி அரசு தானே செஞ்சிச்சு. அப்ப இவர்கள் செய்வது சரியா? இவர்கள் செய்வது சரியா? இவர் தருவது உரிமை தொகை, அவங்க செஞ்சது என்ன? அவங்க என்ன செஞ்சாங்க? தேர்தலுக்காக செஞ்சாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு செஞ்சதுங்க அது. கூட்டணி கட்சியை மதிக்கிறார், அது மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு முதல் ராகுல் அவர்கள் என்னுடைய சகோதரன் சொல்றாரு, அவர் இவரை சகோதரன் சொல்றாரு, சரிங்களா?
அவங்க தெளிவாக இருக்காங்க.
தெளிவா அவர் தெளிவா இருக்கு. ஆனா போய் மாணிக்க தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஆளுகள் பேச்சை கேட்டு விஜயோட சேர்ந்து நோட்டாவை தாண்ட முடியாத கட்சியா மாறுங்கன்ற.
Stalin சார்லாம் பதறாரு, ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் தமிழ்நாட்டுல ஒத்து வராது அப்படின்னு சொல்றாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் கூட்டணி, மத்த எல்லாத்துக்குமே அவங்க தனி அணி, அவங்க மட்டுமே ஒரே அணி.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
காலையிலேயே வந்து எதிர்கட்சிகள் கடுமையாக வந்து விவாதிக்கிறாங்க, இதெல்லாம் தவறு,
விவாதிக்கவா புலம்பவா கதறவா?
அதை நீங்கள் எப்படின்னா எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து விஷயம் என்னன்னா, ஐயாயிரம் ரூபாய் வந்து இன்னைக்கு MK Stalin தமிழக முதல்வர் வந்து அறிவிச்சிருக்கிறார், மகிழ்வு முன்கூட்டியே அறிவிச்சிருக்கிறார்.
தெளிவா சொல்ல.
ரெண்டாயிரங்கிறது கோடைக்கால விடுமுறைக்கான்னு போட்டிருக்காரு. உடனே Vijay கூட இப்போ பார்த்துருப்பீங்க, ட்வீட் போட்டிருக்காரு அவர், இது வந்து என்னாலவே நடந்திருக்குது, அதனால் இவர்களுடைய அந்த ஆட்சி முடிவெட்டுவதற்கு நம்ம ஆட்சிக்கு வந்தாலும் இன்னும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அந்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி ஹெச் ராஜாவுக்கு ஒரு நம்ம நன்றி சொல்லிட்டு சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா Stalin is dangerous more than Karunanidhi அப்படின்னு ஹெச் ராஜா சொன்ன கூற்றை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வெற்றிகரமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறார். அவர்களுக்கு பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பல்களுக்கு
அவர் ஹெல்த்துக்கு அவரே அவரே ஹெல்த்தில் டேஞ்சராக உட்காந்துருக்காரு, அதை விடுங்களேன்.
இல்லை, அது அவர் பூர்ண குணமாகி வரட்டும். அவர் நம்ம அவர் இல்லாமல் நமக்கு என்டர்டைன்மெண்ட் இல்லை, அதனால் அவர் வரணும்.
ம்
அவர் அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்
அப்படி ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா துறையும் தன் கையில் வச்சு வச்சிருக்கு. அது அமலாக்கத்துறை மட்டும் இல்லை, எல்லா துறையும், நீதித்துறை உள்ளிட்ட காவல்துறை உள்ளிட்ட நிர்வாகத்துறை உள்ளிட்ட அனைத்து துறையும், தேர்தல் கமிஷன் உள்ளிட்ட அனைத்தையும் தன்னுடைய கைவசம் வச்சிருக்கு. தேர்தல் கமிஷன் உள்ளிட்ட அனைத்து துறையும் தன் கைவசம் வச்சுக்கிட்டு எப்படியாவது அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மாநிலங்களில் மாநில கட்சிகளை வீழ்த்துவதற்கு சதி செய்து எஸ்ஐஆர் மூலம் பல வகையில் பல வகைகளில் வந்து அவங்க சதி செஞ்சு தான் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அதே போன்று திட்டமிட்டு தமிழ்நாட்டிலும் அவர்கள் முதல்வர் stalin அவர்கள் வழங்கக்கூடிய அந்த உரிமை தொகை இருக்கு இல்லையா, இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை வந்து தடுப்பதற்கு அவர்கள் பல வகையில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஓ
இது பிப்ரவரி இப்போ மார்ச் ஃபர்ஸ்ட்லேயே செய்ய செயல்படுத்த போறாங்க.
ஓ
இதையெல்லாம் முன்கூட்டியே உணர்ந்து அவருடைய சதி சூழ்ச்சி தந்திரங்களை எல்லாம் முன்கூட்டியே உணர்ந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் உபத்தியாயான்றவர் ஒரு வழக்கு போட்டிருக்காரு.
ம்
பாஜகவை சேர்ந்த உபத்தியாயா ஒரு வழக்கு போட்டிருக்காரு. என்ன வழக்கு போட்டிருக்காருன்னா, இலவசங்கள் தருவதை வந்து தடுக்கணும்.
ம் ம்
குறிப்பாக சில மாநில அரசுகள் வந்து உள்ள தமிழ்நாடு கணக்கில் வச்சு தான், தமிழ்நாடு அரசை கணக்கில் வச்சு தான் இவர்கள், அதாவது உச்சநீதிமன்றம் நாங்கள் உன்னிப்பாக கவனிக்கிறோம், தேர்தலுக்கு முன்னாடி அறிவிக்கக்கூடிய இந்த செய்திகளெல்லாம் நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உச்சநீதிமன்றமும் அதில் கருத்து தெரிவிச்சிருக்கு.
ம்
அப்ப ஏதோ நடக்க போறதை முன்கூட்டியே உணர்ந்திருக்கிறார்,
அப்போ வந்து தேர்தல் ஆணையமும் பிஜேபி அரசும் சேர்ந்து சதியை முறியடிச்சுக்கான்னு சொல்றீங்க.
முறியடிச்சிருக்கிறார், செய்ய போற இருக்கிற சதியை முறியடிச்சிருக்கிறார்.
என்ன சொல்றீங்க?
அதனாலதான் சொன்னேன், நான் முதல்ல எடுத்தோன்னே சொன்னேன், ஹெச் ராஜாவுக்கு நன்றி சொல்லி நம்ம வேலையை தொடங்கணும்னு.
ம்
Kalaignar Stalin is dangerous more than Karunanidhi அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவர் தான் சொன்னார். அதனாலதான் அந்த வார்த்தை இதையெல்லாம் முன்கூட்டியே உணர்வதே பெரிய விஷயம்.
ம் ம்
ஏன்னா பாஜகவுடைய சதியை உணராத காரணத்தினால்தான் அகில இந்திய அளவில் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உத்தவ் தாக்கரே பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் அவங்க அப்பா பெரிய அரசியல் அனுபவம் உள்ளவர், நமக்கு எதிரான சிந்தனையாளர்கள் தான், ஆனால் அரசியல் அனுபவம் உள்ளவங்க, பாஜகவோடு உடன் பயணித்தவர்கள் தான்.
ம் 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 ம்
ஆனால் அவர்களையே வீழ்த்தி விட்டார்கள். அவர்களையே எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி வீழ்த்திட்டாங்க, கட்சியை ரெண்டா உடச்சிட்டாங்க.
ம்
இப்படி பல மாநிலங்களில் மம்தா பானர்ஜிக்கு வீழ்த்துவதற்கு என்ன வேலையோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் கேரளாவிலே திருவனந்தபுரத்தில் ஆட்சி ஒரு மேயர் பதவியை கைப்பற்றிட்டாங்க. சரிங்களா? இப்படி பல சதிகளை சூழ்ச்சிகளை தந்திரங்களை செஞ்சுதான் அவங்க வந்து ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்முடைய முதல்வர் முன்னாடி உணர்ந்து தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி லாஸ்ட்ல கூட தேதி அறிவிக்கலாம், தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம். மார்ச்சில் அறிவிக்கப்படுவதாக சொல்லிட்டு பிப்ரவரி இறுதியில் கூட தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம். அதுக்கப்புறம் இந்த மக்களுடைய இந்த உரிமை தொகை வழங்கப்படுவதில் தடுக்கப்படும் அப்படிங்கிறத அவர் முன்கூட்டியே உணர்ந்து தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூவாயிரத்தோடு கூடுதல் அந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கார்.
ஓ
கோடைகால கணக்க கண கவனத்தை கொண்டு, அது என்ன கோடை காலம், இப்போதான் உங்களுக்கு கோடை காலம், இப்போதான் இப்போதான் கோடை காலமே வருதா அப்படின்னு Vijay சொல்லியிருக்கிறதா நீங்கள் சொன்னீங்க.
ம் ம் இப்போ தெரியுதானே Vijay ட்வீட் பண்ணிக்க. ஆமாம் ஆமாம், பார்த்து
நானும் அந்த ட்வீட்டை பார்த்தேன். கோடை காலம் இல்லை, குளிர்காலம் இல்லை, எந்த காலத்துல நீ வீட்டை விட்டு வெளியே வர எந்த காலத்துல நீ வீட்டை விட்டு வெளியே வர போறது இல்லை.
கொரோனா காலம் இல்லை. ம் ம்.
வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். ஆனா என்னுடைய விசில் சத்தத்தினால தான், எங்களுடைய அரசியல் கட்சி, நாங்க அரசியலுக்கு வந்த காரணத்தினால தான் இந்த ஐயாயிரம் வழங்குறாரு அப்படின்னு.
ம்.
போன முறை இவராக இருந்தார், மாதம் ஆயிரம் ரூபாய் தரும்போது தர்றோம்னு சொல்ற போது இவர் ஆட்சி இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரா?
ம். இல்லையே.
அப்படி இல்லையே.
ம்.
சும்மா எதையாவது மக்களுக்கு வழங்கக்கூடிய உரிமை தொகைன்றாரு. அவர் இலவசம் வழங்கல, உரிமை தொகை, பெண்களுக்கான உரிமை தொகைன்றாரு.
ம்.
அவர் மிக தெளிவா திட்டமிட்டு சொல்றாரு.
ம்.
இப்ப ஏற்கனவே போன முறை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்குவோம்னு சொன்ன அதிமுக வீழ்த்தியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள்.
இல்லை, இப்ப இன்னும் ம்.
பணம் இங்க முக்கியம் இல்லை, சொல்லிக்கிறேன், பணம் இங்க மக்களுக்கு முக்கியம் இல்லை. முதல்வர் ஆயிரம் ரூபாய் சொன்னாரு, அவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னாங்க.
ம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுதா, ஆயிரம் ரூபாய் பெறுதா?
ஆயிரத்தி முந்நூறு பெருசு.
மக்கள் அதை விரும்பலையே. மக்கள் எதை விரும்புனாங்க? யார் செய்வா, சொன்னதை செய்வது எந்த அரசு, யாரை யாரை தேர்ந்தெடுக்கணும்னு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம்.
சரிங்களா? ஆயிரத்தி ஐநூறுவா சொன்ன அதிமுக தேர்ந்தெடுக்கல. இப்பயும் நீங்க மூவாயிரம் சொல்லலாம், ஐயாயிரம் சொல்லலாம். இல்லை Vijay கூட பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாது, நிதிநிலை அறிக்கை என்னன்னு தெரியாது. இங்க நம்ம தமிழ்நாடு அரசு நிதிநிலையை கவனிக்கிறதுக்கு உதயச்சந்திரன்ற ஒரு ஒரு நல்ல பொருளாதார ரீதியாக விவரம் தெரிந்த அனுபவம் வாய்ந்த ஒருத்தரை போட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திய வரலாற்றிலே கிடையாதுங்க இப்படி ஒரு ஒரே நாள்ல ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேருக்கு ஒரு உரிமை தொகை, அதாவது இந்த இந்த பணம் வழங்குறது இருக்கு இல்லையா, இந்திய லெவல்லே இப்படி ஒரு திட்டம் கிடையாது, ஒரே நாளில் வழங்கப்பட்டது கிடையாது. தமிழ்நாட்டு நிதி நிலை அறிக்கையிலேயே இப்படி ஒரு வரலாறு கிடையாது.
ம்.
இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறை இவ்வளவு பெரிய ஒரு தொகை உடனடியாக மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதுதான் முதல் முறை இந்தியாவிலேயே.
ம். ம்.
இந்தியாவிலேயே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இது. இந்தியாவிலேயே இதுதான் முதல் முதல் முறை.
ம்.
இன்னைக்கு பாஜக தலைமை அதிர்ச்சி அடைஞ்சிருக்கோம், அதிமுக தலைமை அதிர்ச்சி அடைஞ்சிருக்கோம். Vijay அதிர்ச்சியில ஏதோ விசில் சத்தத்தினாலதான் இதை செய்யறாருன்னு அவர் பாட்டு உளறிக்கிட்டு இருக்காரு.
ம்.
எந்த காலத்துலையும் கோடை காலம் எந்த காலத்துலையும் வெளியே வர போறது இல்லை. நீங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் இதுதான் நிலைமை, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். நீங்க கோட்டைக்கு வர முடியாது, சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியாது. இவர் நிற்கிற தொகுதியில கூட இவர் டெபாசிட் வாங்க முடியாது.
என்ன சொல்றீங்க?
இதுதான் யதார்த்த நிலைங்க. கரூர்ல மக்கள் கண்ணார
அடுத்து நமக்கு நம்ம நமக்கு நமது ஆட்சி அமையும் பொழுது எல்லாம் நடக்கும்லாம் கொடுக்குறாரு.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருக்காங்க. அதான் சொன்னேன்ல, ஆயிரத்தி ஐநூறுரூவா பெரிது, ஆயிரம் ரூபா பெரிதுன்னா ஆயிரம் எங்களுக்கு stalin தான் பெரிது, திமுக தான் பெரிது, யார் செய்வான்றதை தெரிஞ்சு மக்கள் ஓட்டு போட்டாங்க. சரிங்களா? அப்ப கரூர் சம்பவத்தை மக்கள் க உன்னிப்பா கவனிச்சிருக்காங்க.
ம்.
நீ பயந்து ஓடுன, நாற்பத்தொரு பேர் செத்து போயிட்டான், ஸ்பாட்டுக்கு வரல, அவங்களுக்கு இரங்கல் கூட தெரிவிக்கல, அவங்களுக்கு உடனடியாக நிதி அறிவிக்கல.
ம்.
நீ தான் தமிழக முதல்வர் அங்கே போய் களத்தில் இறங்கின உடனே அப்புறம் நிதி அறிவிச்ச. யாருக்கு பயந்து நீ நிதி அறிவிச்ச? தமிழ்நாடு முதலமைச்சர் த அனைவருமே, அனைத்து கட்சிகளுமே, அதிமுக உட்பட அனைத்து கட்சிகளும் உள்ள களத்தில் போய் நின்று அங்கே வேலை செஞ்சாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் பயந்து போய் நீ தான் நிதி அறி நிதியை அறிவிச்சதும் மக்களை பார்க்க நேரம் போனியா? நேரம் வர வச்ச, பனையூருக்கு வர வச்ச. அப்ப இவ்வளவு மோசமா நடக்கக்கூடிய ஒரு நபரை, வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற ஒரு நபருடைய விசில் சத்தத்துக்கு அரசு, தமிழ்நாடு அரசு பயப்பட போகுது.
ம்.
தமிழ்நாடு முதல்வர் பயப்பட போறாரு. இது திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.
சரி,
மீண்டும் திராவிட மாடல் அரசு தான் ஆட்சிக்கு வரும்.
கோடை காலம்னு சொல்றது ஓகே, புரியுது. ஆனால் இன்னொரு அறிக்கையும் சேர்ந்து இருக்குல்ல, அடுத்த டூ பாயிண்ட் ஓவில் வந்து பெண்களுக்கு ரெண்டாயிரம் அறிவிச்சிருக்காங்க இல்லையா?
என்ன கூடுதலா
அது அது தேர்தல் உத்தி தானே?
இல்லை, அதாவது நீங்க தேர்தல் யுக்தி அப்படின்றத திமுக கிட்ட நீங்க எப்பயுமே அப்படி பார்க்கக்கூடாது.
ம்
இது வரைக்கும் அப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அது கலைஞர் அவர்கள் தொடக்கமாக அண்ணாவாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக stalin அவர்களாக இருக்கட்டும், திமுகவுடைய செயல்பாடுகளை தேர்தலாக நீங்கள் பார்க்கக்கூடாது.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூனிக்கிற கிடக்கக்கூடிய மக்களை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயர்த்துவதற்கான முயற்சி தான் எப்பயுமே திமுக அரசு செய்யும்.
ம்
பிச்சைக்காரர்கள் எவ்வளோ பேர் ஓட்டு போடுவான் திமுகவுக்கு? பிச்சைக்காரர்களுக்கு நலவாரியம் அமைச்சது திமுக.
ம்
இப்போ திருநங்கைகள், அரவாணிகள் இழிவுபடுத்த திருநங்கைகள் எத்தனை சதவீதம் பேர் இருப்பாங்க? எத்தனை சதவீதம் பேர் இருப்பாங்க? அவங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சிட முடியுமா?
ம் ம்
நான் அவங்களை இழிவாக பேசல, அவங்களுடைய எண்ணிக்கையில குறைவு, சிறுபான்மை, ரொம்ப சிறுபான்மை, சரிங்களா?
புரியுது புரியுது.
ஒரு தொகுதிக்கு ஐந்து பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு நலவாரியம் அமைத்தவர் திமுக. அவர் நலவாரியம் அமைத்தது தான் திமுக. அதே சமயம் புதிரை வண்ணார்னு ஒரு சமூகம் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம், கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த சமூகத்துடைய வளர்ச்சிக்கு பத்து கோடி நிதி ஒதுக்கியது திமுக அரசு.
ம்
stalin அவர்கள் இப்போ சமீபத்தில் stalin அவருடைய அரசு வந்து ஆட்சி அமைச்சதுக்கு பின்னாடி திராவிட மாடல் அரசு வந்ததுக்கு பிறகு வந்தது தான் இது.
ஓகே.
அதனால நீங்க திமுக செயல்பாடுகளை எப்போதுமே எப்போதுமே அதிமுகவினுடைய வாக்கு வங்கியாக இருந்தவர்கள் தான்.
அப்போ அந்த அந்த
அதாவது அருந்ததியர் அருந்ததியர் மக்கள் சொல்றேன், எப்போதுமே அதாவது மதுரை வீரன் ஒரு படத்துல சக்தியன் நடிச்ச ஒரே காரணத்திற்காக எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்ட ஒரு சமூகம் தான் அருந்ததியர் சக்கிலியர் சமூகம்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் ஆத்தி அந்த சக்கிலியர் சமூக தலைவர்கள்லாம் ஜெயலலிதா அவர்களை சந்திக்கும் போது கழுதையுடைய கழுதை கழுதைக்கு ரெட்டலை வரைஞ்சு விட்டா அவங்க மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, நீங்க கிளம்புங்கன்னு சொல்லி அந்த தலைவர்களை இழிவுபடுத்தி அனுப்பி விட்டாங்க.
ஓ,
இது அதிமுக ஜெயலலிதா அவர்கள் செஞ்சது. ஆனா இவர்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க போடணும் அப்படின்ற நோக்கம் இல்லாம இந்த மக்களுடைய வாழ்நிலையை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு, அதாவது மற்ற பட்டியலின மக்களை விட இவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியது திமுக அரசு, கலைஞர் அவர்கள்.
மூணு சதவீதம்.
ஸோ அதனால நம்ம வந்து இதெல்லாம் தேர்தலுக்கான யுக்தியாக நீங்கள் பார்க்கவே கூடாது. திமுக செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் தேர்தலுக்கான வேலை என்று பார்ப்பது அது அதிமுக இந்த இன்னைக்கு வந்திருக்க விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் இதுக பேசுறது இதெல்லாம் திமுகவுடைய வரலாற்றை படிக்கணும், சரிங்களா? கைரிச்சாவை மாத்தினதா இருக்கட்டும், சரிங்களா? எல்லாமே ஒவ்வொரு செயல்பாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பின்தங்கி கிடக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலையை உயர்த்துவதற்காக தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்குமோ தவிர, இந்த ரெண்டாயிரம் கூட என்ன அடிப்படைனா ஒரு ஆயிரம் ரூபா அப்படி கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு பல போக்குவரத்து செலவுகளுக்கோ மருத்துவ செலவு பண்ணிட்டு பல விஷயங்களை செயல்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லை, பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஓட்டு போட்டு அவங்களுக்கு ஓட்டு இருக்கா? காலை உணவு, காலை உணவு இருக்கு. புதுமை பெண் திட்டத்தில் ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைகளுக்கு, அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு உதவித்தொகை, தமிழ் புதல்வன், இது மாதிரியான திட்டங்கள் எல்லாம் எந்த நோக்கம்னா கொத்தாலும் சித்தாலும் பூண் கொத்தாலும் சித்தாலும் நம்மாளு, சீனியர்ஸ் ஆபீசர்லாம் பூணூலு. இதை வீழ்த்துவதற்காக நடைமுறைப்படுத்தப்பட்டதா இதெல்லாம்.
ம் ம்
இந்த இந்த இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருந்த நடைமுறை.
புரியுது.
இதை வீழ்த்துவதற்காக, இதை மாற்றுவதற்காக செய்வதுதான் திமுக அரசு. அதனால திமுக அரசு செய்வதை தேர்தலுக்கான யுக்தியாக பார்ப்பது அது பார்வை கோளாறு.
ஆனால் கடுமையாக விமர்சிக்க இல்லை, மற்ற கட்சிகள்லாம் இப்போ கடுமையாக எதிர்கட்சியை குறிப்பாக இடமிக்க வச்சா ஒரு மாதிரியா ஒரு பாற்றத்துக்கு இதெல்லாம் வந்து தேர்தல் யுக்தின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, அதை அதை பற்றி
அது மக்களுக்கு அவர் வந்து மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காரு, இவர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு.
இல்லை. இப்போ Vijay இந்த ஐயாயிரம் கொடுத்த அறிவிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கடுமையாக வந்து Vijay Salem மாநாட்டில் எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இப்போ stalin வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், ஊழல் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல், பாதுகாப்பு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் கடுமையாக விமர்சனம் பேசுறாரு.
சட்ட ஒழுங்குலேருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல், தமிழ்நாட்டிலேருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்றாரு.
இது ஓகே, அதை எப்படி பார்க்குறீங்க? ஓகே சொல்.
அது டெல்லிக்கு வந்து டெல்லிக்கு ஒரு பதிலடியை முதல்வர் stalin அவர்கள் கொடுத்தாரு. எப்பயுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஒரு கவுண்டர் கொடுத்தாரு. அந்த கவுண்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி Vijay என்ன அதுக்கு Vijay என்ன பேசுறாருன்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து திமுக அரசை மட்டும்தான் எதிர்ப்பாராம், தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வரவிருக்கிற பாஜக எதிர்க்க மாட்டாராம், அதிமுக கூட்டணி எதிர்க்க மாட்டாராம். நான் ஏன் எதிர்க்கணும், நான் திமுக மட்டும்தான் எதிர்ப்பேன்ற வார்த்தையும் அங்கே பதிவு செய்றாரு. முதல் இவர் எங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா அவருடைய தொண்டர்கள்ட்ட, அதாவது ரசிகர்கள்ட்ட முதல் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இவர் முதல் தொண்டர்கள்ட்ட, தவெக தொண்டர்கள்ட்ட இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்காரு. எப்படின்னா அந்த மேடை அவர் அவர் வந்து மக்கள் கூடுறாங்க, மக்கள் கூடுற இடத்துல இருந்து ஒரு ஐம்பது அடி தூரத்துல ஒரு பெரிய கேட்டு போட்டிருக்கான். அதை அதுல இருந்து ஒரு இருபது அடி கேப் போட்டு அதுக்கு மேல பஸ் நிறுத்தி பஸ்ஸுக்கு மேல நின்று பேசுறாரு. அப்ப இவர் தன்னுடைய தொண்டர்கள்ட்ட இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருந்துகிட்டு இவர் திமுக வந்து தமிழ்நாட்டுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு பேசுறாரு. முதல்ல இவர் தொண்டர்கள்ட்ட ஒரு இணக்கமா மாறணும், தொண்டர்கள்ட்ட முதல்ல உண்மையை பேசணும். அதோட ரொம்ப முக்கியம் என்ன கேட்டீங்கன்னா, பாஜக ஆபத்தான கட்சி என்பதை ஏன் போரிக்கு வாய் திறந்து பேச மாட்டேங்கிறாரு? இப்ப சேலம் மாநாட்டில் கூட, இப்ப சேலத்துல கூட பேசும்போது கூட அந்த வார்த்தை பதிவு இல்லை, தேர்தல் பிரச்சாரத்தில் அந்த வார்த்தையை பதிவு இல்லை. பாஜக கூட்டணி குறித்தோ பாஜக குறித்தோ பேசுறதுக்கு ரொம்ப அச்சப்படுறாரு. இந்த ஐயாயிரம் ரூபாய் அறிவிச்ச உடனே எடப்பாடி கதறாரோ இல்லையோ, பாஜக கும்பல் கதறதோ இல்லையோ, Vijayயும் கூடுதலா சேர்ந்து கதற ஆரம்பிச்சிட்டார். இந்த கதறலுடைய வெளிப்பாடு தான் சேலம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், தமிழ்நாட்டுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் திமுக அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. சட்டம் ஒழுங்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு பேசுறாரு. முழு முதல்ல இவர் தமிழ்நாட்டு மக்கள் இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல், தன்னுடைய தொண்டர்கள்ட்ட இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இன்னொரு செய்தி வேற அவர் சொல்றாரு, நான் வந்து முதல் விக்கிரவாண்டி மா மாநாட்டில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பாம்பு போட்டேன். அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு இன்னைக்கு எல்லா கூட்டணி கட்சிகளையும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைவரை தூங்க விடாம செய்யறாங்க கூட்டணி கட்சிகள்லாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படிலாம் இல்லை, அவர் திமுக தலைவர் மிக தெளிவாக சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி என்பது தமிழ்நாட்டில் ஒத்து வராது அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக தன்னுடைய விளக்கத்தை சொல்லிட்டாரு. அதனால நிச்சயமாக கூட்டணி ஆட்சி என்பது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது. காங்கிரஸை நாங்க சொல்றோம், திமுக சொல்றதோ இல்லையோ, நாங்க எங்களை போன்ற திமுக ஆதரவாளர் சொல்றோம், போய் ஒண்ணுமில்லாம போங்க அப்படிங்கிறத நாங்கள் வர போய் மாணிக்க தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஆளுகள் பேச்சை கேட்டு விஜயோட சேர்ந்து நோட்டாவை தாண்ட முடியாத கட்சியா மாறுங்கன்றத எங்களுடைய வந்து எப்போதுமே திமுக அரசு மீது யாரையாவது வச்சு எப்படியாவது தமிழ்நாட்டை உழைப்புறது தான் அவருடைய வேலை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை வீழ்த்துவது தான் தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ் பாஜக இந்த பார்ப்பன கும்பல், குறிப்பாக குருமூர்த்தியாக இருக்கட்டும் அல்லது ஸ்டோவாக இருக்கட்டும், இது இது ரெண்டு ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் திமுக தொடங்கப்பட்ட காலத்துலேருந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கு. காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள், குறிப்பாக பார்ப்பனர்கள் தான் அப்படிதான் சொல்லணும்.
ம்
பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள்லாம் இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா உள்ள இருந்து குறைச்சு கொடுக்குறாங்க.
ம்
அவர்கள் காங்கிரஸில் இருந்து கொண்ட பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல்கள், பாஜகவோட ஸ்லீப்பர் செல்கள், சசிதரா இருக்கட்டும், பிரணாப் முகர்ஜியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட ஸ்லீப்பர் செல்கள் தான்.
ஓ ம்
காங்கிரஸ்குள் இருந்து கொண்டே காங்கிரஸ் வீழ்த்துவதற்கு பாஜக வளர வைப்பது. சசிதரர் பார்ப்பனர் தான், பிரணாப் முகர்ஜி பார்ப்பனர் தான். இன்னைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி தமிழ்நாட்டில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாரு. இப்படி தமிழ்நாட்டுக்குள்ளேயே பாஜக வருவதற்கு, பாஜக வளருவதற்கு பணி செய்யக்கூடியவர்கள் தான் அவர்கள்.
ம்
புரிஞ்சுட்டீங்களா? இன்னைக்கு காங்கிரஸ் வந்து என்ன செய்யும், ஆட்சியில் பங்கு சம்பந்தமே இல்லாம இவ்வளவு காலம் பேசாம இன்னைக்கு திடீர் முதல்வர் தெளிவாக சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டாரு.
ஆனா ஆட்சி பங்கு இல்லைன்ட்டாரு.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றத இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் திருமாவளவன் இந்த கோரிக்கை முன் வச்சவர் தான். ஆனால் அவர் சூழ்நிலையை பொறுத்து பேசுகிறாரு.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் வந்து தேர்தலுக்கு முன்பு அப்படி ஒரு வம்புழுக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க. இப்போ பா பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாஜக நடக்கக்கூடிய நீங்கள் செய்து இந்த பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, நயினார் நாகேந்திரன் அதெல்லாம் ஆட்சி நாங்கள் பங்கு கிடையாது, நாங்கள் முதல்வர் தான், எடப்பாடி தான் முதல்வர்னு சொல்றாங்க. ஆனால் அமித்ஷா எடப்பாடி முதல்வர் சொன்னாரா?
இல்ல.
சொல்லலை. பொன்னார் ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு என்ன சொல்றாரு, தேர்தலுக்கு முன்னாடியே எங்களுடைய யூகத்தெல்லாம் சொல்ல மாட்டோம்ன்றாரு.
ம்
ஆனா இதுதான் பாஜக மிக தெளிவா பாஜக செயல்படும். ஆனா காங்கிரஸ் என்ன செய்யுதுன்னா, தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டில் உயிர் பிச்சை கொடுத்தது திமுக தான். காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் உயிர் பிச்சை கொடுத்தது திமுக தான். உண்மைதான், இதை மறுக்க முடியாது. ஏன்னா நீங்க வந்து ஆந்திராவில் தோத்து போனீங்க. ஆந்திராவில் ஜெகன் ரோம் ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியிலிருந்து பிரிஞ்சு போய் இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிட்டார். மம்தா பானர்ஜி காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு போய் முதலமைச்சர் ஆயிட்டார். நீங்க அங்க அவுட்டு, மேற்கு வங்கத்தில் அவுட்டு. பி ஏ சங்மா மேகாலயில அவரு காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு போய் இன்னைக்கு அங்க முதலமைச்சர், அவர் இருந்துட்டார், அவருடைய மகன் இன்னைக்கு முதலமைச்சர். காங்கிரஸ் அங்க அவுட்டு. இப்படி இந்தியா முழுவதும், ஏன் மகாராஷ்டிரால என்னாச்சு? இப்படி தமிழ்நாட்டில் நீங்க முதல்ல தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு, தமிழ்நாட்டில் ஜி கே வாசன் வந்தார், என்ன செய்ய முடியுது?
சிக்கல்.
அவரால் ஒரு தொகுதியில் வெற்றி பெற முடியுதா? நீங்க திமுக பூவோடும் சேர்ந்த நாரும் மணக்கும் என்பது போல் திமுகவோட சேர்ந்து மணந்து கொண்டு இருக்காம வீச்சப்படுத்தி போயிருவீங்க. நீங்க விஜயோட போனீங்கன்னா ஒண்ணுமில்லாம போயிருவீங்க, நோட்டாவை தாண்ட முடியாது.
ஓகே, புரியுது. அது
அப்ப இப்படி தமிழ் இல்ல தெரு இது முன்னாடி சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுக வீழ்த்துவதற்கு அந்தந்த கட்சியிலேயே இருக்கக்கூடிய நபர்களை, காங்கிரஸ் போன்ற நபர்களை, ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக திமுகவை வீழ்த்துவதற்கு பல வழிகளில் வழி செய்யும் போது இதையெல்லாம் உடைக்கும் விதமாக முதல்வர் ஒவ்வொரு நாளும் நீங்க கேட்ட கேள்விதான், எதிர்கட்சிகளுக்கு அதிர்ச்சியும் மக்களுக்கு இன்ப அதிர்ச்சியும் கொடுத்து இந்த கூட இருக்கக்கூடிய கோமாளிகளுக்கு அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. கூட இருந்துகிட்டே குழி பறிக்கக்கூடிய கோமாளிகளுக்கு வெளியே சொல்லிட்டாரு, தெளிவாக சொல்லிட்டாரு. ஆட்சியில பங்கு என்பது தமிழ்நாட்டில் ஒருபோதும் ஒத்து வராது சொல்லி தான் அவர் இன்னைக்கு மக்களுக்குள்ள மக்களுக்கு அவருக்கு நேரடியாக மக்கள் தாங்க மக் கூட்டணி கட்சியை மதிக்கிறார், அது மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு முதல் ராகுல் அவர்களை என்னுடைய சகோதரன் சொல்றாரு, அவர் இவரை சகோதரன் சொல்றாரு.
ஆமாம், அவங்க தெளிவாக இருக்காங்க
சரிங்களா? தெளிவா அவர் தெளிவா இருக்கிறார், அவர் தெளிவா இருக்கிறார். ஆனா இந்த குழப்பம் செய்யக்கூடியவர்களெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் ஏற்கனவே திமுக அவதூறுகளாலும் பொய்யாலும் வீழ்த்தப்பட்டிருக்கு, எம்ஜிஆர் மூலமாக, ஜெயலலிதா மூலமாக. இதையெல்லாம் கவனத்தை கொண்டுதான் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் மக்களுக்கான திட்டங்களை மட்டும்தான் நடைமுறைப்படுத்துவதில் மிக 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 எழுச்சியா இருக்கு.
சார். இப்போ இன்னொரு விஷயம் போகுது, திடீர்னு இந்த ஐயாயிரம் அறிவித்த உடனே, தேர்தலுக்கு பிறகு தேர்தல் வாக்குறுதியாக ரெண்டாயிரம் அறிவித்த உடனே, குறிப்பாக பிஜேபி சார்ந்த எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரு கொந்தளிப்பான செய்தி, எப்படி இது வந்து தேர்தல் விதிமுறையை மீறின மாதிரி ஆகிடும், தேர்தல் அறிவிக்கப்பட்டால் கூட இது வந்து தேர்தல் கணக்கில் வச்சு பண்ணுறாரு, இது வந்து திமுக செய்த ஊழலெல்லாம் மறைப்பதற்காக வச்சுக்கிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அதை தான் சொல்கிறோம்ல, நம்ம அவர்கள் தேர்தல் கமிஷனோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தான் உபாத்தியாயா மூலமாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. உச்சநீதிமன்றமும் இதை கூர்ந்து கவனிக்கிறோம்னு தமிழ்நாட்டை நோக்கி தான் இந்த இந்த பதிலை சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இது மட்டும் இல்லாமல் இவங்க பீகாரில் என்ன செஞ்சாங்க? பத்தாயிரம் ரூபா இவங்க தானே செஞ்சாங்க, பாஜக பாஜக கூட்டணி அரசு தானே செஞ்சிச்சு.
ம்
அப்ப இவர்கள் செய்வது சரியா? இவர்கள் செய்வது சரியா? இவர் தருவது உரிமை தொகை, அவங்க செஞ்சது என்ன? அவங்க என்ன செஞ்சாங்க? தேர்தலுக்காக செஞ்சாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு செஞ்சதுங்க அது.
ம் ம் ஆமாம், அது அறு ஒரு பத் பதினோரு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், பதினொன்று நாளைக்கு முன்னாடி.
இது தேர்தல் தேதி இவங்க பண்ணிருக்காங்க. அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் இந்த சூழ்ச்சியை தமிழ்நாட்டில் செஞ்சு தமிழ்நாட்டு மக்கள், அதாவது ஏற்கனவே பத்தாயிரத்தை போட்டுடுறாங்க.
ம்
போட்டுட்டு அங்கே பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, சில பேருக்கு ஆண்களுக்கும் பணம் போயிருச்சுன்னு சொல்லி திரும்பி கட்டி பிரச்சனை எல்லாம் பண்ணியிருக்காங்க, அடிக்கலாம் போயிருக்காங்க. பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு பணம் போட்டாங்க, எல்லாருக்குமே பணம் போட்டாங்க.
ம்
அது கூடுதலாக கொஞ்சம் போயிருச்சுன்னு வச்சு திரும்ப என்ன செஞ்சாங்கன்னா, ஆட்சிக்கு வந்தது பிறகு யார் யார் வீடெல்லாம் பணம் கூடுதலாக போச்சு அவங்க வீட்டுலாம் கேட்டு சண்டை போட்டு பெரிய பிரச்சனையை பத்திரிகை செய்தியாச்சு.
ஆண்களுக்கெல்லாம் போட்டிருந்தா
கொடுத்து ஆண்கள் கொடுத்ததாகவும் கொடுத்த பெண்கள்ட்டே பணம் கட்டி திரும்ப பாஜக ரவுடி லோக்கல் ரவுடிஸ் எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தான். இப்போ லோக்கல் ரவுடிஸ் இருக்கா பாருங்க, பாஜக ரவுடிஸ் இவெல்லாம் போய் அந்த பத்தாயிரத்தை திரும்ப கேட்டு சண்டை போட்டுட்டு இருந்தான். இதுதான் பீகார் நிலைமை.
ம்
இதுதான் பாஜக அரசுடைய அரசு பாஜக கூட்டணி அரசுடைய லட்சணம்.
இல்லை.
ஆக தமிழ்நாடு
ம் அப்படி தமிழக தமிழக அரசு ஓகே, பீகார் அரசு அப்படி செஞ்சுச்சு, அப்போ தமிழக அரசு அதையே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குல்லையா இப்போ?
தமிழ்நாடு அரசு அதை ஃபாலோ பண்ணலாங்க. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்கள் திமுகவை தேர்தலுக்கான கட்சியாக பார்க்கக்கூடாது, தேர்தலுக்காக நடைமுறைப்படுத்தும் சில செயல்பாடுகள் அப்படின்ற மாதிரி பார்க்கவே கூடாது. திமுக முழுக்க முழுக்க சமூக நல நோக்கத்தோடு சமூக நீதி பார்வையில் சமூக நல திட்டங்களை தான் செயல்படுத்துவாங்க. அதுதான் அவருடைய திமுக நோக்கம். அது வந்து நீங்கள் பாஜகவோடு திமுக ஒப்பிடவே கூடாது, பாஜகவோடு திமுக ஒப்பிடவே கூடாது. பாஜக அரசு வந்து ரவுடித்தனம் செய்யக்கூடியது, அது வேற ஒரு நோக்கத்துக்காக செயல்படுது. தமிழ்நாட்டில் அந்த நான் அந்த முன்னாடியே சொன்னது தான், இங்கே வீழ்ந்து கிடக்கிற மக்களை உயர்த்துவதற்கான வேலை என்னவோ அதை தான் திமுக அரசு செய்யும். நான் தான் முன்காட்டியே சொல்லிட்டேன், பிச்சைக்காரர்களுக்காக பிச்சைக்காரர்களாக இருக்கட்டும், திருநங்கைகளாக இருக்கட்டும், அவர்களுடைய நலிந்த பிரிவினர்களாக இருக்கட்டும், அனைவருக்குமான சமூக நீதி திட்டங்கள் அனைவருக்கும் போய் சரியாக சேரன்றது தான் திராவிட மாடல் அரசுடைய சரியான நோக்கமாக இருக்குது. அது அண்ணாவை தொடங்கி கலைஞர் அவர்களை தொடங்கி இன்னைக்கு stalin வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதுதான் தாம் திமுகவுடைய வரலாறு.
ம்
அதனால நீங்க திமுகவை வந்து தேர்தலுக்கான செயல்பாடா நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, இப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய் இருக்கட்டும், இப்படி ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிக்கிறதா இருக்கட்டும், இது தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும்? அரசுக்கு எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது?
நிச்சயமாக தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டு பெண்கள் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்க போறாங்க திராவிட மாடல் அரசின் மூலமாக. அதான் நடக்க போகுது. மீண்டும் டூ பாயிண்ட் ஓ திராவிட மாடல் அரசின் ஆட்சி தொடரும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
அவங்க என்டிஏ கட்சி, என்டிஏ ஆட்சி அமைக்கிறாங்க, திமுக நாங்கள் ஆட்சி அமைப்புன்றாங்க, அதெல்லாம் தாண்டியா?
அது அதெல்லாம் பொருத்த பொருத்தம் பொருத்தம் இல்லாத கூட்டணி.
ம்
பொருத்தம் யார் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செய்தியில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதிமுக மேடையில் அமமுகவினர் ஏற பய ஏற மாட்டேங்கிறாங்க, ஜேடி விதனர் அவரும் ஒன்றா உட்கார மாட்டேங்கிறாங்க, ஒன்றா பேச மாட்டேங்கிறாங்க.
ம்
நடக்குதா இல்லையா? இது பிளாக்மெயில் கூட்டணிங்க. நீங்க அதிமுக கூட்டணிங்கிறது ஒரு பிளாக்மெயில் கூட்டணி. இந்த பிளாக்மெயில் கூட்டணியை மக்கள் தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு பிளாக்மெயில் கூட்டணி, நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா இது மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கூட்டணி இல்லை. முதல்வர் முதல்வரா எடப்பாடின்னு சொல்லி சொல்லியிருந்தா கூட அங்க முதல்வரா வரப்போற ஒரு நயினார் நாகேந்திரனா, அண்ணாமலையா, இல்ல அமித்ஷா மகனான்னு தெரியல.
ம் என்ன சொல்றீங்க?
சரிங்களா? அமித்ஷா மகனான்னு தெரியல. தமிழ்நாட்டு முதலமைச்சர் வரப்போறது அமித்ஷா மகனான்னு தெரியல. அதனால தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவா இருக்கிறாங்க. சரிங்களா? எடப்பாடியால் எதுவுமே செய்ய முடியாது. எடப்பாடி அவர்களுக்கு அடிமையாக அடிபணிந்து தரையில் அவர் தான் சசிகலா அவர்கள் காலிலையும் விழுவாரு, அமித்ஷா காலிலையும் விழுவாரு, மோடி காலிலையும் விழுவாரு. நாளைக்கு பாஜக வந்து அதிமுக கைப்பற்ற போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். திமுகவை அழிப்பதற்கு அவங்க இன்னும் சொல்ல போனால் தெளிவாக சொல்றோம், திமுகவை அழிப்பதற்கு அவர்கள் வேலை செய்யலை. திமுகவை அழிக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். பாஜகவுக்கு திமுகவை அழிக்க முடியாது என்பது நூறு சதவீதம் தெரியும். அவர்கள் அழிக்க வரும்போது அதிமுகவை தான். அதிமுக அழித்து பாஜக வர்சஸ் திமுக அப்படின்றது தமிழ்நாட்டில் மாத்துன்ற நோக்கத்தோட தான் அவங்க களத்தில் வந்திருக்காங்க. இதையும் தமிழ்நாட்டு மக்கள் புரிந்தவர்கள்.
ஓகே, தேர்தல் களம் என்ன மாதிரி ஒரு முக்கோணமாக, அது மூணுக்கு மூணு மூன்று போட்டி, நான்கு மூணு போட்டி, ஐந்து மூணு போட்டின்னு கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட ஒரு சில விமர்சனங்களையும் இந்த
ரெண்டே போட்டி தான், அதை முதல்ல சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி, அது திமுக கூட்டணி. தமிழ்நாட்டுக்கு விரோதமாக தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யக்கூடிய கூட்டணி பாஜக கூட்டணி தான். மற்ற நபர்கள் எல்லாம் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா Vijay என்றப்பவர் பாஜகவுடைய கள்ள குழந்தை, சீமானும் பாஜகவுடைய கள்ள குழந்தை தான். அதனால ரெண்டு கூட்டணி தான். கூட்டணிக்கு உதவி இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, சுதா உதாரணம் எடுத்துக்கிறீங்க, அதை சொல்லிக்கிறேன். நீங்கள் சொன்னதுக்காக அந்த வார்த்தை சொல்லிக்கிறேன். பாஜக ஒரு அணியாக இருந்தாலும் சீமானும் Vijay வேற வேறு அணியாக இருந்தாலும் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கவனிக்கணும். ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னார்னா, அதிமுகவை விமர்சிக்காதீர்கள்,
ம் ம் ம்
நமக்கு அதிமுக விமர்சிக்கிறது நம்ம நோக்கம் இல்லை அப்படின்னு யார் சொல்றா? ஆதவ் அர்ஜுனா சொல்றார். இவர் சீமான் என்ன சொல்றாருன்னா, தம்பி Vijay விமர்சிக்காதீர்கள் அப்படிங்கிறார். அப்ப ரெண்டு பேரும் யாரை விமர்சிக்கணும்னு அவங்களுடைய ஓனர் முதலாளி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக மட்டும் தான் நீங்க விமர்சிக்கணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. யாருக்கு? சீமான், அந்த பாஜக கள்ள குழந்தை இந்த பக்கம் வலது பக்கம் இருக்கக்கூடிய கள்ள குழந்தையான சீமானுக்கும் இடது பக்கம் கள்ள குழந்தையா இருக்கக்கூடிய Vijayக்கும் திமுகவை மட்டுமே மக்கள் மத்தியில் நீங்க ஒரு எதிரியை கட்டமைக்கணும், திமுகவை மட்டுமே எதிராக கட்டமைக்கணும் அப்படின்னு ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு, அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்படி அப்படின்னு சொல்றீங்க. அஜெண்டா இருப்பதாக சொல்றீங்க, அது எந்த அளவுக்கு உண்மை?
இது உண்மை. இந்த ஸ்டேட்மெண்ட் தாங்க.
ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுது.
நீங்க விஜயோட ஸ்டேட்மெண்ட், இது ஆதவர்ஜுனோட ஸ்டேட்மெண்ட் பாருங்க, சீமானோட ஸ்டேட்மெண்ட். ஏன்னா ரெண்டு பேருமே பாஜக கள்ள குழந்தைகள் தான். இந்த கள்ள குழந்தைகள் தெரிஞ்சு தெரியாம உளறிடுவாங்க மக்கள் மத்தியில. இதையெல்லாம் மக்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்வார்கள்.
ஓகே,
நிச்சயமாக திராவிட மாடல் அரசு தான் டூ பாயிண்ட் ஓ தொடரும்.
உங்கள் விமர்சனங்களையும் அல்லது உங்களுடைய யுக்திகளையும், அதை சொல்லப்போனால் வைக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது அரசியல் பார்வை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அப்படி மக்கள் வரைக்கும் விட்டுட்டேன். இந்த விவாதத்தில் அறக்காலத்துக்கு நேரம் ஒதுக்க மாட்டேன்.
நன்றி.